இன்றைக்கி நம்ம ஒரு கம்பெனியில் சிம்ப்ளெக்ஸ் மிஷினுக்கு எக்ஸாஸ்ட் ஃபேன் போட்டிருந்தாங்க. அதாவது சூடு வெளியே போகிறதுக்காக. அதுக்கு நம்ம டீம் போய் முதல்லயே எம்சிபி டிஓஎல் ஸ்டார்டர்லாம் வாங்கி அடித்து எக்ஸாஸ்ட் ஃபேன்லாம் மாட்டி மாட்டி வச்சுட்டாங்க ப்ராப்பராக. என்ன பிரச்சனைனா, இப்போ குளிர்காலம். ஸோ குளிர் உள்ளே வந்துச்சுன்னா கண்டிப்பாக பஞ்சு வந்து இதை வெயிட் இதாகும். அதுக்காக ஹீட்டிங் லேம்ப் யூஸ் பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் நைட் நேரத்தில் நாங்கள் ஆஃப் பண்ணிக்கணும், ஆப்ரேட்டர்ஸ் எல்லாம் ஹிந்திக்காரங்கிறனால ஆன் பண்ணி விட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம அதுக்காக கீ போட்டு எமர்ஜென்சி இது பண்ணிட்டு வந்திருந்தோம். பாருங்கள், கீயை ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோன்னா அடுத்து நம்ம சாவி எமர்ஜென்சி ப்ரெஸ் பண்ணிட்டோன்னா சாவி போட்டோம்னா தான் அடுத்து நம்ம மறுபடியும் ஆன் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா ஆன் பண்ண முடியாது. பொதுவாக இந்த கீ போட்ட இது யூஸ் பண்ணுறதுல ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, நம்ம ஆஃப் பண்ணி விட்டுட்டு போய்க்கலாம், வந்து திரும்பி நம்மளே தான் ஆன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இடத்துக்கு இது ஆகும். பட் நீங்கள் சில இடத்துல வச்சிங்கன்னா கேமராவும் இல்லை அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான பொருளாக இருந்ததுன்னா எவனாவது ப்ரெஸ் பண்ணி விட்டுருவான். அப்புறம் திருப்பி நம்ம வர்ற வரைக்கும் அது ஓடாது. இந்த ஒரு ப்ளஸ் அண்ட் மைனஸ் எல்லாமே இருக்கும். நம்ம வேலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வேலையில் ஒரு குறை இருக்குது, அது என்னன்னு நீங்கள் கண்டுபிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள்.